Hi, hello, welcome to Mommu's creations. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு கீரையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கீரைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேர் இருக்குது, multivitamin keerai அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன multivitamin keerai, ஏன் இந்த கீரைக்கு இந்த பேர் வந்துச்சு, இன்னும் இதுக்கு வேற என்னென்ன பேர்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆக்சுவலி இதை வந்து தவசி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தவசி முருங்கைன்னு சொல்கிறாங்க, சன்னியாசி முருங்கைன்னு சொல்கிறாங்க, multivitamin கீரைன்னு சொல்கிறாங்க, Sweet leaf Bush அப்படின்னும் சொல்றாங்க. இது மாதிரி இதுக்கு நிறைய பேர் அப்படின்றது இருக்கு. ஆனா இது ஒரு கீரை வகை சேர்ந்ததுதான், முருங்கைக்கீரை மாதிரியான ஒரு கீரை வகை தான். இதை ஏன் multivitamin keerai அப்படின்னு சொல்றாங்கன்னா, விட்டமின் டியை தவிர மற்ற எல்லா விதமான விட்டமின்களும் இந்த கீரையில அதிக அளவுல நிறைஞ்சிருக்கு. ஸோ அதனாலதான் இதை multivitamin keerai அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இது இனிப்பு சுவையுடையதா இருக்கு. அதாவது ஒரு விட்டமின் டானிக்கோட ஸ்வீட் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த இலையோட டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விட்டமின்ஸ் மட்டும் இல்லாம நிறைய விதமான மினரல்ஸ் இருக்கு, ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு, புரோட்டீன் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய விதமான சத்துக்கள் அடங்கின ஒரு கீரை தான் இந்த கீரை. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ்ல வளரக்கூடிய ஒரு ஷ்ரப் வெரைட்டி தான். இந்த கீரை செடியை ரொம்ப சுலபமா நம்ம வீடுகள்லயே வளர்த்தலாம். வீட்டு தோட்டங்களா இருக்கட்டும், மாடி தோட்டங்கள்லயா இருக்கட்டும், இந்த செடியை நம்ம ஈஸியா வளர்க்க முடியும். ஆஹ் எல்லா விதமான நர்சரிஸ்லயும் இந்த கீரை செடி அப்படின்றது கிடைச்சிட்டு இருக்கு. ஆஹ் அதே போல இதுல நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. ஆஹ் உதாரணத்துக்கு நம்ம இருமலுக்கா இருக்கட்டும், அதே போல லங்ஸ் சார்ந்த பிரச்சனைகள் எதுக்கா இருந்தாலும் இந்த இலைகளை நம்ம எடுத்துக்கலாம். இதை ஃப்ரெஷ் லீவ்ஸை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம அனீமியா வராமலும் நம்மளை ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். அதாவது இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து அடிக்கடி நம்ம சமையல்ல எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ் லீவ்ஸாகவும் நம்ம இன்டேக் எடுத்துக்கலாம். ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு வாரத்துல ஒரு இரண்டு மூன்று தடவை எடுத்துட்டு வந்தோம்னா ஒரு மாதத்திலே அவங்க அந்த ரத்த சோகை நோயிலிருந்து விடுபட முடியும். அந்த அளவுக்கு அதிக அளவுல இரும்பு சத்தும் இதுல இருக்கு. ஸோ இது மருத்துவ குணங்கள் அதிகமா நிறைஞ்சது மட்டும் இல்லாம இதோட பூக்களும் காய்களும் பாத்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா ரொம்ப அழகாவும் இருக்கும். ஸோ அழகு செடியாவும் இந்த செடிகளை வந்து வளர்த்துட்டு வராங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பிளான்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவும் நீங்க பார்த்துட்டு வாங்க. Thank you.